ஏங்க என்ன எவ்வளோ நேரம் ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்கேன்? நீங்கள் ஃபோனை சேப்பில் தானே வச்சிருக்கீங்க. இல்லை ஃபோனை வச்சுட்டு எங்கிட்டு போயிட்டீங்களா? கூப்பிட்டா எடுத்து பேச மாட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
ஏய், ஃபோன் போட்டு ஒரு ஆள் எடுக்கலாட்டி ஆள் ஏதாச்சும் முக்கியமான வேலையில இருப்பாங்கன்னு கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்க மாட்டியா? ஃபோன் போட்டுக்கிட்டே இருப்பியா?
அதை எடுத்து ஒரு வார்த்தையில் நான் வேலையில் இருக்கேத்தா அப்புறம் கூப்பிட்றேன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வச்சிட போகிறோம். சும்மா அது தெரியாமல் நீங்கள் வாட அடிக்க அடிக்க விட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே, கடுப்பு வருது மனுஷனுக்கு.
ஆஹா.
இப்போ என்னதான் வேணும்னு சொல்லு.
என்ன காலையில் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட? பைப்பில் சொட்டு சொட்டா வழிஞ்சிக்கிட்டு இருக்கு, அந்த பைப்பை டைட் பண்ணிட்டு போங்க, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போங்கன்னு சொன்னேன். நீங்கள் எனக்கு நானு போயிட்டீங்க. இங்கே பைப்பு டேங்கு தண்ணி எல்லாம் தீர்ந்து போயிருது. தண்ணி எல்லாம் தீர்த்துட்டே கரண்ட் புள்ள கூட வருதுன்னு என்கிட்ட சண்டை போடுறது.
பைப்பு ரிப்பேரா போகணும்னு சொன்னியோ, நான் மறந்தே போயிட்டேன். இரு இரு, நான் ராமன் அனுப்பி வைக்கிறேன்.
அவரை எதுக்கு அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்க? அந்த ஆள் ஒரு தண்ணி அடி கேஸு. தண்ணி அடிச்சுக்கிட்டு வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு வந்தாலும் பிரச்சனை, தண்ணி அடிக்காம வந்தாலும் பிரச்சனை. அவரை நீங்கள் விடாதீங்க, உங்களுக்கு சரி பண்ண வேற ஆள் இருந்தால் விடுங்க, இல்லைன்னு நீங்கள் வந்து சரி பண்ணுங்க.
ஏய்
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அந்த ஆளு தாண்டி கம்மியான ரேட்டுக்கு பாப்பாப்ல, என்னத்தையும் ஒரு கோட்டர் கொடுத்தா போதும் பார்த்து விட்டுட்டு போயிடுவாப்ல.
ஐயா ஒக்கடை கூப்பிட்டாலே கோட்டர் காசு கூட வராதியா? நீ ராம ஓப்பிட்டு கோட்டர் காசு கொடுக்கணும்னு இருக்கிற. கோட்டருக்கு எவ்வளோ?
ஏய்,
50 ரூபா 30 ரூபாயா?
அதை நான் பார்த்துக்கிட்டேன். அந்த ஆள் வந்து ரெடி பண்ணுவாப்ல, நான் சொல்லி விட்றேன். சும்மா தானே உட்காந்துருக்கிறாப்ல, ஒரு அவளுக்கும் ஒரு வேலை கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு இல்லை.
ஐயோ, இவனை வச்சிட்டு நான் எப்படித்தான் சமாளிக்க போறனோ தெரியலையே.
ஆமாம் ஆமாம் தெரியுது. சரி நீங்கள் அனுப்பிவிடுங்க, யார் அனுப்பிவிட்டாலும் சரி எனக்கு பைப் ரெடி பண்ணி தந்துடும்.
இப்ப
அந்த சொட்டு சொட்டு தண்ணி வடிகிறது இல்லாமல் இருக்கணும்.
சரி, நான் அனுப்பி விட்றேன், அனுப்பி விட்றேன்.
நீங்கள் எப்போ வர்ற மாதிரி இருக்கீங்க?
அடுத்து என் பக்கம் திரும்பாத, அனுப்பி விடுறேன்.
வரும்போது வீட்டுக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்துருங்க, மறந்துடாதீங்க. பருப்பு ஐட்டம்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, எல்லா பருப்பும் வாங்கிக்கோங்க.
ஆ, வாங்கிட்டு வரேன்,
வாங்கிட்டு வந்துருங்க.
வாங்கிட்டு வரேன். போன வை.
குழம்புக்கு வாங்கிட்டு வாங்க. என்ன
சரி சரி.
லெக்கு பீஸ் கேட்டாங்க, அது வாங்கிட்டு வாங்க. ம் சரி சரி. ஏங்க பச்சி வாங்கிட்டு வாங்குங்க, வாழைக்காய் பச்சி.
ஆ, வாழைக்காய் பச்சி மட்டும் போதுமா இல்லை?
இல்லை சின்னவன்ட்ட கேட்கவா பப்ஸு வேணுமானு? பப்ஸு வேணும். ஏலே உங்களுக்கு முட்டை பப்ஸு வேணுமாலே? ஏ சின்னவனே, செவிட்டு பயல்களுக்கு கேட்காது. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி சேர்த்து திம்பானுங்க. ஏங்க நீங்கள் எதுக்கோ நாலு பப்ஸை வாங்கிட்டு வாங்க.
நான் வாங்கிட்டு வரேன், போன வைத்தாமா.
ஆ சரிங்க சரிங்க. ஆ சரி வாங்க. ஏ அம்மா
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா.
இருந்திருந்து ஒரு வேளை கிடச்சிச்சு, அதுவும் 4 கிலோமீட்டர் மலையேறி வரணுமா இருக்கும் போல இருக்கே. ஆத்தே, என்ன நாய் இத்தனை படுத்து கிடக்கு? எப்படி ரெண்டுக்கு சேர்த்தாக்க ரெண்டு ரெண்டு 4 கிலோ எடுத்துரும் போல இருக்கு. எங்க எங்க
யாரு வாங்க, என்ன அங்கே நிக்கிறீங்க?
நாய் இருக்குன்னு தான் இங்கே நின்றுட்டு இருக்கேன்.
நாயா?
ஆ
ஆட இது ஒன்றும் பண்ணாதுங்க, நீங்க வாங்க பயம் இல்லாம.
சரி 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 சரி,
அது அப்படியே எங்க வீட்டுக்கார மாதிரி அப்புறாணி.
பார்த்தாலே தெரியுது.
வாங்க வாங்க.
நாயை பார்த்தோன்னே கொஞ்சம் பயந்துட்டேன்.
எந்த பைப்பு ஒக்கடணும்?
அதான் அந்த வெளியில இருக்குங்க, வாங்க. என்ன சாந்தி எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
சாந்தி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
உங்களை கேட்டோம்னு சொல்ல சொல்லிச்சு.
ஆமா. என்ன கவர்ல எதுவும் கொடுத்து விட்டாளா?
ஆமா, கவர்ல கொடுத்து விடல, இது வாடகைக்கு டூல்ஸ்.
ஆ, வாடகைக்கா? என்னங்க நீங்க பைப் வியாபாரம் தானே பாக்குறீங்க?
பைப் வியாபாரம் பார்க்கல,
பைப்பு பிசினஸ் தானே பாக்குறீங்க?
பைப்பு ஒக்குடுறேன்.
அதுவும் வேலை தானே.
ஆமா.
அப்ப அதுக்கு பேர் பிசினஸ் தான் நாங்க சொல்லுவோம். அதை சொந்தமா வாங்கி வச்சுக்க வேண்டியதானே, எதுக்கு வாடகை கட்டுக்கு திரியுறீங்க?
அட ஏங்க நீங்க வேற, இது சொந்தமா வாங்கி தான் வச்சிருந்தேன்.
ஆ
இம்புட்டு இல்ல இம்புட்டு பெரிய டூல்ஸ் பாக்ஸே வச்சிருந்தேன்.
ஆ
அசந்து ஒரு நாள் தலைமாட்டில் வச்சுட்டு படுத்தேன்.
ஆ
தலை மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறம் மாட்டுல இருந்தது காணோம்.
ஆ பெட்டியோட தூக்கிட்டு போயிட்டாங்களா?
ம்.
ஆளை விட்டு ஆளையே கொத்தோட தூக்கிட்டு போயிடுவாங்க. சரி நீங்க வாங்க, நம்ம இருக்குது இந்த பொழப்பு.
ஆமா ஆமா ஆமா. இங்க அந்த பக்கமா இருக்கு பைப்பு.
ஆமா வாங்க.
சரி இந்த வரேன் வரேன் வரேன். அங்கிட்டு நாய் கிடக்கா?
இல்ல அது வீட்டை சுத்தி கிடக்கும். நீங்க வாங்க, நான் இருக்கையில ஒரு புடியும் பிடிக்காது, வாங்க
நீங்க இருக்கீங்களோ?
வாங்க. இந்த பைப்பு தான் பாருங்க.
எந்த பைப்பு? இங்க இந்த பைப்பா?
இந்த இங்க இங்க இருக்கு இந்த சின்ன பைப்பு.
அது சரி சரி. என்ன சொட்டு சொட்டா போய்கிட்டே இருக்கு தண்ணி.
சொட்டு சொட்டுன்னு ஒழுகுது. டக்குன்னு டைப் பண்ணா சரியா போகுது. இந்த வேலையை பார்க்க முடியாம உங்களை வேலை ஏவி இருக்காரு எங்க வீட்டு வெங்காய கருப்பரு.
ஐயோ ஏங்க, சின்ன சின்ன வேலையெல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கிறோம்?
ஏங்க இந்த வேலைக்கு கூட தாங்க ஆளை கூப்பிடுறது. சரி நீங்க தெரிஞ்சவருங்கிறனால கூப்பிட்டு இருப்ப, அப்புறம் பக்கத்துல இருக்கிறவங்க இந்த வேலையை கூட பாக்கலைன்னா எப்படி?
ஆமா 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 ஆமா. Right right. அவரு அதுவும் என்ன சொன்னாரு தெரியுமா? ஒன்னும் காசு கிசுன்னா சொல்லுவா தருவாரு அண்ணே. நீங்க வேற அண்ணனை பத்தி தெரியாம இருக்கிறீங்க. அண்ணன் கிட்ட இருந்து ஒத்த ரூபா வாங்கணும்னாக்க நான் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏ குத்த வச்சு உட்காந்துருக்கணும்.
அப்ப காசு இல்லாம சும்மாதான் பார்க்க வந்தீங்களா?
கோட்டு மட்டும் தான் வாங்கி கொடுப்பாரு. ம்.
சரி பாருங்க.
இந்த பாத்துருவோம். இதை ஏன் இப்படி கட்டி போட்டிருக்கீங்க?
தண்ணி ஒழுகாம இருக்குமேன்னு கட்டினேன். முடிஞ்ச மட்டும் துணியை வச்சு கட்டி இருக்கிறேன், அப்புறம் வந்து ஒழுகுது.
அது சரி, நாயை கட்டி போட்ட மாதிரி கட்டி போட்டு வச்சிருக்கிறீங்க. ம். ஐயோ ஐ ஆமா, உழுவத்தையும் செய்து.
ஐயோ இப்படி ஒழுக வச்சுக்கிட்டு இருக்காம அடங்கிய தண்ணி வேஸ்டா போகுது. இருங்க ஒரு பக்கெட்டை வைக்கிறேன்.
அடே பக்கெட் வச்சிருங்க.
தண்ணியை வேஸ்ட் ஆக்க கூடாது.
ஆமா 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 ஆமா, தண்ணி வேஸ்ட் ஆக்கிட கூடாதுல்ல.
இந்தாங்க இந்த ஸ்டூல் எடுத்து போட்டு உட்காந்துக்கங்க.
நீங்க விலகி என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கல்ல, நீங்க விலகி அங்க போயிருங்க,
இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட்.
இங்கிட்டு வந்துருங்க.
போங்க. பாக்குறீங்களா? நான் அங்கிட்டு போட்டா நீங்களே பாத்துருவீங்களா?
நானே பாத்துருவேன். ஒரு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமா, என்ன சாந்திக்கு உங்களுக்கும் சண்டை சச்சரவுன்னு சொல்லிக்கிட்டாளே, நெசந்தானா?
அத ஏன் கேக்குறீங்க, உட்காருங்க.
என்ன உட்காந்து நான் கதையா பேச போறேன்?
அப்ப நீங்க தான் கேட்டீங்க, குடும்ப கதையை கேட்டாக்கா அப்புறம் சொல்லணும்ல. ம்.
சாந்திக்கு எவ்வளவு காசு கொண்டு
இத கொஞ்சம் டைட் பண்ணி பாருங்களேன், தண்ணியை விடாத அளவுக்கு.
ஒரு சொட்டு சொட்டா ஒழுகத்தே செய்யுது.
ம்
இருங்க பாப்போம். எவ்வளவு காசு கொண்டு வந்து கொடுத்தாலும் பத்தல. ஒரு நாளைக்கு நான் பாக்குற கூலிய மொத்தம் அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருவேன். அப்படி இருந்து காலையில ஒரு ஏதாச்சும் பஸ்ஸுக்கு தான் ஒரு டீச்சர் அளவுக்கு தான் நம்ம காசு கேட்ப மாட்டோமா?
ஆமா ஆமா, எல்லா காசையும் கொடுத்துருவீங்க என்ன?
கொடுக்க மாட்டேங்கிறா. ஒரு ரூபாய் எடுத்துக்கணுமே நானு.
அப்புறம் ஏன் அவளுக்கு பத்தல பத்தலன்னு சண்டை கடா இருக்கு, என் புருஷன் காசு கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்றாரே.
அவ புலம்பல பத்தி உங்களுக்கு தெரியாதாங்க.
நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க ஒரு நாளைக்கு? உங்களுக்கு எவ்வளவு சம்பளம்?
60 ரூபா கொடுத்துருவேன் எப்படியும். சம்பளம் கிடக்கட்டுங்க, சம்பளம் வாங்க முக்கியம். எம்பள சம்பளம் வாங்கினாலும் என் கையில மிச்சம் எவ்வளவு இருக்கோ அந்த காசு 60 ரூபாய் அப்படியே கொண்டு போய் கொடுத்துருவேன்.
அதையும் எதுக்கு கொடுத்துக்கிட்டு? அதே அதுல
காலையில கேட்பேன் இல்ல, 100 ரூபாயா கேட்பேன். நான் அதிகமாக கேட்கிறேன். காலையில ஒரு 100 ரூபா கொடு, டீ செலவு கீ செலவு பார்த்து பஸ் கிசு பார்த்து ஒரு வேலை சட்டிக்கு போகணுமா வேண்டாமா?
அடே 60 ரூபா நீங்க முத நாள் நைட்டு குடுக்கறத மறுநாள் காலையில 40 ரூபா வட்டி போட்டு 100 ரூபாய் தரணுமா உங்களுக்கு?
அப்படி இல்ல, அதுக்கும் முத நாள் 60 ரூபா கொடுத்தேன்ல, 100 ரூபா தானே வாங்கினேன்.
அதத்தேன் டெய்லி இப்படித்தானே நடக்குது. அதே 60 ரூபாய் கொடுத்துட்டு 40 ரூபா வட்டி போட்டு வாங்குறாரு. இந்த புருஷனை கட்டுறதுக்கு மஞ்ச கயிறு ஒண்ணு கேடு.
ஏங்க வேலைக்கு போறோம்ல, வேலைக்காக தானே கேக்குறோம்.
நீங்க உங்க வகுத்து பொழப்ப கலக்கிறதுக்கு, உங்க வகுத்தை நிறைக்கிறதுக்கு நீங்க வேலைக்கு போறீங்க. வீட்டை நிறைக்கல ஆக மொத்தம்.
நல்ல வேலை நான் இங்க எனக்குள்ள அவளை குடி வைக்காம இருந்தது.
என்ன பண்றீங்க? டச் பண்ண உடனே தண்ணி ரொம்ப ஒழுகுதே.
இருங்க, ஸ்பேனரு சின்ன ஸ்பேனரா போச்சு.
நான் வேணா போய் லாரியில இன்னொரு ஸ்பேனர் வாங்கிட்டு வரவா?
அட இருங்க, இத ஒட்டணும். ஏங்க இப்படி இடுப்புல கையை வச்சுக்கிட்டே நிக்கிறதுக்கு இப்படி உட்காந்து இதை பிடிக்க கூடாதா?
சரி இருந்தாலும் புடிக்கிறேன், இருங்க. ஏங்க ரொம்ப நேரமா புடிச்சுக்கிட்டே இருக்கேன், நீங்க ஒரு வேலை பார்க்க மாட்டேங்கிறீங்க, கவரை தாங்க தேடிக்கிட்டே இருக்கீங்க.
ஏங்க இதை டைட் பண்றதுக்காக தானே உங்களை பிடிச்சு உட்கார சொல்லியிருக்கேன். டைட் பண்ணா தானே அது நிக்கும்.
நீங்க டைட் பண்ற மாதிரியே தெரியலையே, லூஸ் எங்கிட்டு டைட் எங்கன்னு தெரியாமலே தடுமாறிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வேலை தெரியுமா தெரியாதா?
வேலையெல்லாம் தெரியும். நீங்க வேற, நீங்க டேப்பை மட்டும் எடுங்க.
எதுக்கு இந்த பைப் ஓட்டுறதுக்கு நீங்க பாட்டு போட்டெல்லாம் கேட்டுக்கிட்டே வேலை வைப்பீங்களா?
அந்த டேப்பை சொல்லல, இதை ஒட்டுவாங்களா ஒரு டேப்பு பிடிங்க, வேஸ்டா போகுது. ஒட்டுவாங்களா அந்த டேப் எடுங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
ஏங்க அங்க போட்டே வந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு.
நல்லா ஒக்கிட்டு விட்டுருங்க.
ஆமா ஒக்குட்டுறேன் ஒக்குடுறேன்.
நீங்க ஒக்கிடுங்க, நான் அந்த வர்றேன். அடுக்கலையில கொஞ்சம் வேலை இருக்கு, அடுப்படியில பாத்துட்டு வர்றேன்.
முதல்ல அத போய் பாருங்க. நீங்க போங்க, நீங்க போங்க. அந்த பைப்பை என்ன பாடுபடுத்தி வைக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
தூங்கிடாதீங்க, அசால்ட்டா உட்காந்துக்கிட்டு இருந்துடாதீங்க, வேலையை நல்லா முடிச்சிருங்க.
இப்படி அதுவே ஒரு வேலைக்கு போனா இப்படி உக்காந்து வேலை பார்த்தா நம்மளை மதிக்க மாட்டாங்கன்றது கரெக்டா தெரிஞ்சு போச்சு. நின்னுகிட்டு ஒரு இதா கெத்தா வேலை பார்க்கணும். நின்னுகிட்டு பார்க்கறதெல்லாம் உட்காந்துக்கிட்டு பார்க்கணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ, அடைச்சு போச்சே. ஏய், அடங்கி கொஞ்ச நேரம் இருக்கிறியா நீ? பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளு ஹெல்ப்புக்கு ஆளை வச்சுக்கணும்னு நினைச்சாக்க முடிய மாட்டேங்குது. இந்த வரேன் வரேன். அடாமரிகை. ஐயோ, ஒரு துணியை கொடுத்துட்ட. ஐயோ, அது கூப்பிடுறதுக்கு துணி வேணுமே. இப்படி போட்டு எத்தனை பைப்பை நான் பார்த்திருக்கேன். இப்பத்தே புரியுது, வேலை பாக்குறதுக்குன்னு ஒரு நேக்கு இருக்குது. அந்த நேக்கு ராஜாக்கு தெரியாம போயிருமா? ஏன் இந்த ஸ்பேனர் இருக்கு? ஐயோ, அவங்களுக்கு வேலை இருக்கும், நம்ம வேலையை நம்ம பார்க்கணும்.
அட என்ன பைப்புக்கு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
பைப்புக்கு முத்தம் கொடுக்கலங்க, பைப்புல தூசி இருக்கான்னு பார்த்தேன். போங்க.
எங்க உலகத்துல அதிசயமா இந்த மாதிரி பைப்பு ஒக்கிட்டு நான் யாரையும் பார்த்ததில்ல. இப்படி படுத்துக்கிட்ட பைப்பு ஒக்குடுவாங்க.
ஐயோ, நீங்க போங்க, போய் வேலையை பாருங்க. உங்க வீட்டுல 1000 வேலை இருக்கும்ல, அத பாருங்க. இந்த வேலையை நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
என் மயன் வந்து சொன்னேன் அந்த அண்ணன் விழுந்துட்டாருன்னு.
விழுந்துட்டாருன்னா? ஐயோ, விழுகலைங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
இங்க வந்து பாக்குறேன் பைப்புக்கு ஊதிக்கிட்டு இருக்கிறாரு. ஐயோ ஐயோ.
A few minutes later.
ஐயோ, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாட்டி நல்லாவா இருக்கும்? ஏங்க ஏங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன், வாங்க. அட வாங்க, டீ வச்சு தரேன்னு சொன்னேனே.
ஓ, மணி 5:30 ஆச்சு. இதுக்கு மேல கோடி ரூபா கொடுத்தாலும் நாங்க ஹார்லிக்ஸ் கூட குடிக்க மாட்டேன்.
ஆமா, 5 மணிக்கு மேல அடிச்சுட்டு தானே நீங்க சாப்பிடணும்.
சரி, ரிப்பேர் எல்லாம் முடிச்சுட்டேன். நான் போயிட்டு வரேன். என்ன, இன்னும் ஒரு சொட்டு கூட உங்களுக்கு ஒழுகாது, அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறேன்.
காசு அவங்கள்ட்ட வாங்கிக்கிறீங்களா?
காசை பத்தி உங்ககிட்ட கேட்டனா?
Right right.
காசு அண்ணன் எனக்கு கொடுத்துருவாரு.
சரி சரி, இனிமேல் பைப் எதுக்கு இங்க வேலை இருந்துச்சுன்னா உங்களே நாங்க கூப்பிடுறோம்.
சரியா? சரி,
என்ன,
இனிமே நீங்க என்னதான் கூப்பிடுவீங்க?
ஆமா ஆமா, நல்ல வேலை பார்த்துருந்தீங்கன்னா எல்லாருமே அக்கம் பக்கத்துல எல்லாம் நான் சொல்றேன், உங்களே கூப்பிட்டு வேலை பார்க்கற மாதிரி. என்ன?
சரி சரி. ஆனா உங்களுக்கு குறைச்சு வேலை கொடுத்த மாதிரி அவங்களுக்கு வேலை ஆக்க மாட்டேன்.
சரி சரி. சரி.
என்ன, அதையும் சொல்லிருங்க. சரியா?
தண்ணி ஒழுகாது இல்லைங்க?
ஒரு சொட்டு ஒழுகாது.
சரிங்க சரிங்க.
சரி சரி சரிங்க.
சாந்தியை கேட்டேன்னு சொல்லுங்க. அடிச்சதுக்கு அப்புறம் தான் ஆடுவாங்கன்னு பார்த்திருக்கேன். இதை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஆடுறாங்க. என்ன செய்ய, அப்படி இருக்கவங்க இப்படித்தான் இருப்பாங்களோ, யாருக்கு தெரியும். சரி, பைப்பு என்ன இருக்குன்னு பாப்போம். இவர் கேளை வேலை விழுந்து வேலை பார்க்கறத பார்த்தா வேலையெல்லாம் பாத்துக்க மாட்டாருன்னு நினைச்சேன். சட்டு புட்டுன்னு வந்தாரு, முடிச்சுட்டு போயிட்டாரு. என்னத்தையும் குடுக்குற காசு செல்லு மனுஷனுக்கு.
அடே பேயில போவான்.
ஒரு சொட்டு கூட உங்களுக்கு ஒழுகாது, அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறேன்.
அட எடுவிட்ட பையன் குச்சியில சொருகி வச்சுட்டு போயிட்டான்.
இல்ல ஏழை இப்படி பண்றீங்க, கிறுக்கு மெண்டல் பண்ணுலா.